இடைநிலை ஆசிரியருக்கான நியமன தேர்வு சயின்ஸ் கொஸ்டின்குரிய ஆன்சர் பார்க்கலாம். கீழ்கண்டவற்றுள் பொருந்தாத இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விட்டமின் கே மலட்டுத்தன்மை, அதுதான் பொருந்தாதது. விட்டமின் என்ன வரும்? இ தான் வரும். இரட்டை கருவுறுதலில் எத்தனை உட்கருக்கள் பங்கேற்கின்றன அப்படின்னா ரெண்டு உட்கருக்கள் வந்து பங்கேற்கிறது இரட்டை கருவுறுதல்ல. பொறுத்துக. ஆசிமம் சாங்கடம் அப்படிங்கிறது சளி, சின்கோனா அபிசினாலிஸ் அப்படின்னா மலேரியா, காரிகா பப்பாயா டெங்கு காய்ச்சல், கேட்ராந்தஸ் ரோசியஸ் புற்றுநோய். இதுக்கு வந்து ஏ வந்து ஆன்சர். கீழ்கண்டவற்றுள் எவை மின் மற்றும் காந்த புலங்களால் விளக்கமடையும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எது எது மின் மற்றும் காந்த புலங்களால் விளக்கமடையும் அப்படின்னா ஆல்பா கதிரும் பீட்டா கதிரும் விளக்கமடையும். அப்போ ஒன்று ரெண்டு சரி. மைய விலக்கு விசை செயல்படும் திசை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மைய விலக்கு விசை வந்து மைய நோக்கு விசைக்கு எதிர் திசையில வந்து இருக்கும் அப்படின்றது ஆன்சர் டி. பின் வருவனவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பறவைகள் தவறாக பொருத்தப்பட்டிருக்கு, சி ஆன்சர். ஆக்கதிசு சார்ந்த சரியான விளக்கம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல எது சரி அப்படின்னா ஆக்கதிசு என்பது தொடர்ந்து பகுப்படையும் தன்மை கொண்ட ஒத்த அளவுடைய முதிர்ச்சி அடையாத செல்களின் தொகுப்பு அப்படிங்கிறது தான் சரி. பி தான் இதனுடைய ஆன்சர். தையல் ஊசியின் இயக்கத்தில் எந்த வகையான இயக்கம் காணப்படுகிறது அப்படின்னா தையல் ஊசி அப்படிங்கிறது நேர்கோட்டு இயக்கம். ஐந்து ஓம் மின்தடை கொண்ட ஒரு மின் சூடேற்றி ஒரு மின் மூலத்துடன் இணைக்கப்படுகிறது. ஆறு ஏ ஆம்பியர் மின்னோட்டமானது அந்த சூடேற்றியின் வழியாக பாய்கிறது. உருவாகும் வெப்பத்தின் அளவை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து சி.
உலர்ந்த, எடை குறைவான, மென்மையான மற்றும் சிறிய மகரந்த துகள்களை கொண்ட மலர்களில் நடைபெறக்கூடிய மகரந்த சேர்க்கை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா அனிமோஃபிலி. B answer. பொறுத்துக. அழுத்தம் பாஸ்கல், அடர்த்தி கிலோகிராம் மீட்டர்ஸ் கியூப், ஒரு கிராம் எடை பத்தினடுக்கு மைனஸ் மூணு நியூட்டன், உந்து விசை கிலோகிராம் மீட்டர் வினாடி பவர் மைனஸ் டூ. ஆன்சர் வந்து பி. எந்த உலோகம் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை தராது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது தராது அப்படின்னா காப்பர். ஆன்சர் வந்து சி. அட்டையினுடைய கண்ட அமைப்பு முறையை அதன் உடல் அமைப்புகளுடன் பொருத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மின் ஒட்டுறிஞ்சி, வாய், கண்கள் அதெல்லாம் வந்து ஒன்று முதல் ஐந்து வரையிலான கண்டங்கள். தொண்டை ஐந்து முதல் எட்டு வரையிலான கண்டங்கள். ஆண் இனப்பெருக்க துளை பத்தாவது கண்டம். நெப்ரிடியன்கள் ஆறு முதல் இருபத்தி ரெண்டு வகையான கண்டங்கள். D answer. கீழ்கண்ட மலர் பாகங்களில் எவை கேமிட்டுகளை உருவாக்குகின்றன அப்படின்னா சூலகத்தால், மகரந்தத்தால். B answer. சிறுநீர் மூலம் வெளியேற்றப்படக்கூடிய நீர் இழப்பை குறைக்கக்கூடிய ஹார்மோன் எதுனா வாசோபிரசின். பி. கீழ்கண்ட வாக்கியங்களை படித்து சரியான விடையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது சரியானது அப்படின்னா ஏயும் சியும் சரி. முயல் ஒரு உண்மையான உடற்குழியுடைய விலங்கு. நுரையீரல் ஃப்ளூரா என்ற உரையினால் சூழப்பட்டுள்ளது அப்படிங்கிறது சரி. அப்போ ஆன்சர் வந்து சி. ஏ சரி, பி தவறு, சி சரி, டி தவறு.
அதே மாதிரி ரெண்டு ஓம், அஞ்சு ஓம் மற்றும் நாலு ஓம் மின்தடை மதிப்புகள் கொண்ட மூன்று மின்தடையாக்கிகள் பக்க இணைப்பினால் இணைக்கப்பட்டுள்ளன எனில் அதனுடைய தொகுபயன் மின்தடையை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. பக்க இணைப்பு R F equal to one R one plus one R two plus one R three அப்படின்னு சொல்லிட்டு இதில் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்து நைன்டீன் பை டுவெண்ட்டி, தலைகீழாக தான் எழுதணும். அப்போ twenty ninety ohm, B the answer. கூற்று மற்றும் காரணம் வகை வினா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று வந்து எலும்பின் கொலாஜன் மேட்ரிக்ஸில் கால்சியம் உப்பு நிறைந்துள்ளது, அதனால இது மட்டும் என்னது சரி. கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. C answer. முட்டை சாதனத்தில் எது காணப்படலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதிரடி செல்கள் காணப்படலை, டி. பாக்டீரியா நோய் தொற்றுதலின் போது உயிர் எதிர்பொருளை உற்பத்தியாக்கக்கூடிய செல்கள் எது அப்படின்னா லிம்போசைட்டுகள். மும்மை இணைதிறன் கொண்ட தனிமம் ஏஎல். ஒளியானது காற்றிலிருந்து நீரின் உள்ளே செல்லும் போது அதன் திசைவேகமானது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறையும், ஏனென்றால் நீர் வந்து ஒரு அடர்மிகு ஊடகம். A answer. இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸில் நூறு கிராம் நீரில் நாற்பது கிராம் சோடியம் குளோரைடு கரைத்து கிடைக்கக்கூடிய கரைசல் என்ன கரைசல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு தெவிட்டாத கரைசல். கீழ்கண்டவற்றுள் எது காளான் வளர்ப்பினுடைய சரியான படிநிலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து டி. கலத்தல், காளான் வித்து, உரையிடுதல், பொருத்துதல், அறுவடை செய்தல் அப்படிங்கிறது. இது கொஞ்சம் டவுட்டு, அதனால் ஒரிஜினல் கீ வரட்டும், நம்ம செக் பண்ணிக்கலாம். அயனி பிணைப்பு சேர்மங்கள் உருவாக சாதகமான தன்மை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாதகமானது குறைந்த நேர்மின் சுமை, பெரிய நேர்மின் அயனி, சிறிய எதிர்மின் அயனி அப்படிங்கிறது தான் சாதகமான தன்மை, பி.
மீன் மற்றும் இறைச்சி துர்நாற்றம் அடித்தலில் நிகழக்கூடிய வினை என்ன வினை அப்படின்னா ஆக்சிஜன் ஏற்றம். எது மின்சாரத்தை கடத்தாது அப்படின்னா N A C L, திண்ம N A C L. பொறுத்துக. அனிமோஃபிலி அப்படிங்கிறது புற்கள், எண்டமோஃபிலி சால்வியா, ஹைடிரோஃபிலி வாலிஸ்னேரியா, சூஃபிலி அப்படிங்கிறது கல்வாழை. B answer. பற்பசை என்ன தன்மை பெற்றது அப்படின்னா பற்பசை வந்து காரம், காரத்தன்மை. திட்ட வெப்பநிலை அழுத்தத்தில் அறுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு லிட்டர் எஸ்ஓ டூவில் உள்ள மூலக்கூறுகளினுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதினெட்டு புள்ளி ஜீரோ ஆறு ஒம்பது இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு அப்படிங்கிறது சரி, பி ஆன்சர். நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு வீடியோவில் இன்னொரு ஆன்சர் கீ வந்து நம்ம பார்க்கலாம். Thank you. Answer keys வந்து ஓரளவு புக்கில் செக் பண்ணிட்டு தான் நம்ம போட்டிருக்கோம். இருந்தாலும் ஒரு சில ஆன்சருக்கு டவுட்டு அப்படிங்கிறப்போ அதை நம்ம அஃபிஷியல் கீ ஆன்சர் வரும்போதே நம்ம செக் பண்ணிக்கலாம்.